ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் Adhar card என்பதை மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாக்கிவிட்டது. அதனால் ஆதார் கார்டில் உள்ள அனைத்து விவரங்களையும் எப்போதும் அப்டேட்டாகவே வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தொடர்ந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தி வருகிறார்கள் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா UIDAI ஆணையத்தால் வழங்கப்படும் ஆதார் அட்டையில் உள்ள தகவல்களை 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிப்பது கட்டாயமாகின்ற சூழ்நிலையிலே அப்போதுதான் அதில் உள்ள தகவல்களும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துல்லியமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து இருக்கிறது. இதில் சில தகவல்களை ஆதாரம் ஆணையம், ஓகேங்களா, மூலமாக நாம் இலவசமாகவே புதுப்பிக்கலாம். புகைப்படம் மாற்றம் போன்றவற்றை ஆதார் ஆணையம் அல்லது இ-சேவை மையத்திற்கு நேரில் சென்றும் கட்டணம் செலுத்தி நம்ம வந்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பும் வந்து வெளியாகிருக்கு. ஆதார் அட்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு இப்போ மந்த் மந்த் வந்து எதனா புதுசாக அப்டேட்டு, அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா IDR, அதாவது குறிப்பாக பேன் கார்டு விண்ணப்பத்தில் ஆதாருக்கு பதிலாக ஆதார் பதிவு எண் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க. வருகின்ற அக்டோபர் 1 முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வர உள்ளது. ஆதார் பதிவு எண்ணை பயன்படுத்தி முறைகேடுகள் நடைபெறுவதை தவிர்க்கும் விதமாக மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆதாருக்கு விண்ணப்பிக்கும் போது 28 இலக்கம் கொண்ட ஆதார் பதிவு எண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வழங்கப்படும். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இந்த புதிய புதிய அறிவிப்பு அப்படின்றது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆதார் அட்டை வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐ மீன் இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக வந்து மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா புது புது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மத்திய அரசும் சரி, central government and state government ரெண்டு பேருமே வந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஃபிக்ஸபிள் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் இருக்கிறது. ஸோ மறக்காமல் நம்முடைய சமூக கூட்டம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.